இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்க உங்க இஷ்டத்துக்கு முடிவு பண்ணீங்கன்னா அப்புறம் எங்க பேச்சுக்கு என்ன மரியாதை?
ஈஸ்வரி, மலரை வெற்றி கல்யாணம் பண்ணிக்குவான்னு நாங்கள் வாக்கு கொடுத்துருக்கோம்.
நான் வெற்றியோட உயிர் சம்பந்தமா பேசிட்டு இருக்கேன். நீங்க என்னடா வாக்கு கொடுத்துட்டு வாக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த ராசி இல்லாதவள கல்யாணம் பண்ணா வெற்றியோட உயிருக்கு ஆபத்து வரும்.
ஈஸ்வரி, பேசாம இரு.
நீங்க சும்மா இருங்க. அப்பா, எங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் கிடையாது. உடனே எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க.
ஈஸ்வரி, பேசாம இருக்க மாட்டேன்.
போச்சு போச்சு, கல்யாண பேச்சு பேசுனீங்கல்ல, உடனே இந்த வீட்ல அபசகனமா என்னென்னமோ நடக்குது. ஐயோ, என்ன விழுந்து உடஞ்சுதோன்னு தெரியலையே. அது கண்ணாடியாதான் இருக்கும். ஐயோ, நிறைஞ்ச வீட்டுல கண்ணாடி உடைஞ்சா அபசகனம்னு சொல்லுவாங்களே. அவளை பத்தி பேசினாலே இப்படிதான், இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்.
ஆத்தா சீலக்காரி, மறுபடியும் எங்களை ஏமா சோதிக்கிற?
ஏய் செல்வி, என்ன பாக்குற? கண்ணாடி எடுத்து பாரு. ஐயோ, எப்படி சல்லி சல்லியா உடைஞ்சிருக்குன்னு பார்க்க வேணாம். பாருடி எடுத்து.
ஆத்தா சீலக்காரி, எங்களை கைவிட்டுரு ஆத்தா.
கண்ணாடி உடையலைங்கய்யா.
கண்ணாடி கீழே விழுந்து ஒரு சின்ன கீறல் கூட விழுகலைன்னா அது அபசகுனம் கிடையாதுல்ல, நல்ல சகுனம் தானே.
பிறகு என்ன மாப்பிள்ள?
மாமா,
இந்த கண்ணாடியை நல்லா கயித்துல கட்டி மாட்டி விடுங்க.
சரிங்க மாமா.
நாளைக்கு காலையில் கல்யாணம், 9 மணிக்கெல்லாம் எல்லாரும் வீட்டில இருந்து கிளம்பணும். எல்லாரும் தயாரா இருங்க. அப்படி தான் சொல்லுவேன். போங்க.
இந்த கண்ணாடி சனியை இப்படி சொதப்பிடுச்சே.
பூசாரி அம்மாவும் பெரியம்மாவும் வர சொல்றா.
ஐயா, சரிங்க ஐயா.
தேனே தேனே.
அப்பா.
அக்கா வர சொல்லுமா.
அகிலாக்காவாப்பா?
ரெண்டு பத்தி வர சொல்லுமா.
சரிப்பா.
சொல்லையா.
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். மலர் வந்துட்டுமா. வாமா.
பா.
நீ எப்போ வந்த?
இப்பதான்ப்பா மலர் பார்க்க வந்தேன்.
ம்.
என்ன விஷயம்ப்பா?
மலரு இப்படி வந்து உட்காருமா.
அப்பா கூப்பிடுறாருல, உக்காரு புள்ள.
ஏம்மா மேலே உட்காருமா.
பரவாயில்லப்பா, நான் தரையிலேயே உட்காந்துக்கிறேன்.
மலரு, நீ பிறந்ததுலேருந்து உன்னை பாராட்டி சீராட்டி வளர்த்து படிக்க வச்சு உனக்கு நல்லது மட்டுமே செஞ்ச அப்பேன் இப்போ மட்டும் நான் கெட்டதா பண்ணிவிடுவேன். அப்பா மேலே இருக்க நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதம்மா. என் 3 மகள்களையும் உருப்படியாக படிக்க வச்சு நல்ல இடத்த கட்டி கொடுத்து 3 பேர் வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை தேடி தர்றதுக்கு தான் நான் உசுர் வாழ்கிறேன். இது வரைக்கும் நான் வாழ்க்கையை எடுத்த முடிவு தப்பாக இருக்கா? இல்லை இல்லை, எல்லாமே உன்னை மேலும் மேலும் ஒசரத்துக்கு தான் கொண்டு போயிருக்கு. அதே மாதிரி உன் கல்யாண விஷயத்துலையும் நம்புமா. உங்கள் ஒப்பை தப்பான முடிவெடுத்து உன் வாழ்க்கையை சீரழிச்சிட மாட்டேம்மா. ஊர் ஆளுக, நாட்டரசே, அவங்க ஐயா எல்லாரும் சேர்ந்து ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கம்மா. நீ என் மேலே நம்பிக்கை வச்சு நீ எனக்கு சம்மதம் சொல்லணும் தான் நான் உன்னைத்தான் மலை போல நம்பியிருக்கேன்.
என்ன விஷயம்னு சொல்லியா?
அம்மா இந்திரா, நாளை காலையில் மலருக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். காலையில் 10:30 to 12 முகூர்த்தத்தில் ரெண்டு குடும்பம் மட்டும் கலந்துக்கிட்டு கோயிலை வச்சு தாலி கட்டலாம்னு பேசியிருக்கோம்.
எதுக்குங்க இம்புட்டு அவசர அவசரமா?
நல்ல காரியத்தை தள்ளி போட வேண்டாம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நாள் தடி வருது. அந்த சமயத்தில் நம்ம கல்யாணம் வைக்க மாட்டோம். அதனால் சட்டுப்புட்டுன்னு இப்போவே பண்ணிடலாம்னு பேசி முடிவெடுத்துருக்கோம்மா. எல்லாரும் சாமியை கும்பிட்டு காலையில் தயாராக இருக்கும்மா.
ஐயா, முகூர்த்த சேலை கூட வாங்கலையா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. நகை நட்டு கூட எதுவும் வேணாம், சாதாரணமாக இருந்தால் போதும். மலர், அப்பா எடுத்த முடிவுக்கு மறுக்காம சம்மதம் சொல்லுமா. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கெடுக்கணுமா.
நான் என் காதலி மலருக்கு கடைசியாக ஒரு gift கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்ப எதுக்கு கடைசி அது இதுன்னெல்லாம் பேசுறீங்க?
ஆமாண்டி, இன்னைக்கு தான் நம்ம காதலர்கள், நாளைக்கு நம்ம கணவன் மனைவி. இன்றே இப்படம் கடைசி, அதை தான் அப்படி சொன்னேன்.
நாளை காலையில் மலருக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். காலையில் 10:30 to 12 முகூர்த்தத்தில் ரெண்டு குழுவும் மட்டும் கலந்துக்கிட்டு கோயிலை வச்சு தாலி கட்டலாம்னு பேசியிருக்கோம்.
அப்பா,
என்னம்மா இன்னும் தூங்கல நீ? உள்ளே போய் தூங்குமா, தூங்கு. காலையில் வெளில எழுந்திரிக்கணும்ல. என்ன மலரு
எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்ப்பா.
கேட்கல?
எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்ப்பா.
மலரு, அப்பாதே அவ்வளோ தூரம் சொல்கிறே இல்லை, மறுபடியும் இப்படி சொன்னால் எப்படிம்மா? உன் நன்மைக்காகவும் உன் தங்கச்சியோட நன்மைக்காகவும் நம்ம குடும்பத்தோட நன்மைக்காகவும் தான் இதை நான் சொல்கிறேன். அப்பா சொல்கிறத தயவுசெய்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுமா. போம்மா, போய் தூங்கு.
இல்லப்பா, நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
நாளைக்கு என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா. எல்லாத்தையும் நிறுத்திடுங்கப்பா.
ஐயோ மலரு, அப்படியெல்லாம் சொல்லாதத்தா. அப்பாதான் அம்புட்டு தூரம் சொல்றாருல்ல, கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா.
என்னால முடியாது அப்பதா, என்னை விட்டுருங்க.
மலரு, உன் வாழ்க்கைய தாண்டி உன் தங்கச்சிங்க வாழ்க்கைய யோசிச்சு பாரு. உன் வாழ்க்கை நல்லா அமைஞ்சா தானே தங்கச்சிங்களோட வாழ்க்கை நல்லா அமையும். அவங்களுக்காகவாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நினைச்சுக்கோமா.
அம்மா, என்னால கண்டிப்பா முடியாது. என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க.
ஓஹோ, முடியாதா? உன் தங்கச்சிக்காவது கல்யாணம் முடிக்க முடியாதா? அப்போ யார் வாழ்க்கை எக்கேடு பரவாயில்ல, நீ உன் வாழ்க்கை வாழணும், அப்படித்தானே? சரிதா, நீ அப்படியே இரு, உன் இஷ்டம் போலே இரு. யாரும் உன்னை பற்றி உன் குடும்பத்தை பற்றி பேசுனா உனக்கு என்ன? உன் தங்கச்சியோட வாழ்க்கை எக்கேடு கெட்டு போனாலும் உனக்கு என்ன? நீ எப்படி நடந்துக்க? ஆனால் நாங்கள் யாரும் உசுரோடு இருக்க மாட்டோம். மற்றவங்களை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லிட்டுல, நாங்கள் செத்த பிறகு சந்தோஷமா இருந்துக்க.
அப்பா,
ஐயோ ஐயோ, கோவமா உள்ள போறானே, என்ன செய்ய போறான்னு தெரியலையே. துரை, ஐயா சாமி.
இந்திரா, எல்லாரும் ஒன்றா சேர்த்து நில்லுங்க.
ஐயோ, என்னங்க வேணாங்க.
அதை யாருக்கு என்னன்னாலும் கவலை இல்லைன்னு சொல்லிட்டல,
அப்பா,
ஒன்னும் நிக்க போறீங்களா இல்லையா? நில்லுங்க.
அப்பா வேணாம்ப்பா, நான் சொல்றத கேளுங்க.
ஏ ஓடி அகிலா தேனு வாங்க, அம்மா பக்கத்துல நில்லுங்க. வாங்க சொல்றேன்ல.
அப்பா வேணாம்ப்பா, அப்பா ப்ளீஸ் பா.
மலரு,
யாருக்கு என்னன்னாலும் கவலை இல்லையா? அதுக்கு நம்ம எதுக்கு உசுரோட இருக்கணும்?
அப்பா வேண்டாம்ப்பா.
அவ சந்தோஷமா இருக்கட்டும்.
வேண்டாம்ப்பா, அப்பா வேண்டாம்ப்பா.
அப்பா, நான் சொல்றத கேளுங்கப்பா. ஐயோ அப்பா வேணாம்ப்பா.
விட்டுங்க.
அப்பா வேண்டாம்ப்பா.
விடுங்க, விடுங்க, போங்க.
அப்பா சொல்றத கேளுங்கப்பா.
வேணாம்னு சொன்னல, போ.
சொல்றத கேளுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, விட்டுருங்கப்பா, வேண்டாம்ப்பா.
வேண்டாம் ராசதுரை.
வேணாம்ப்பா. அப்பா வேணாம்ப்பா.
காப்பாத்துக்கா.
அப்பா அப்பா வேணாம்ப்பா, விட்டுருங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா. அப்பா அப்பா வேணாம்.
நீ கல்யாணம் முடிக்க வேணாம், நாங்க சாகுறோம். அகில தேடு வாங்க கிட்ட எந்திரிச்சு வாங்க சொல்றல,
வேணாம்ப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா.
வாங்க வாங்க இல்ல, வர்றீங்களா இல்லையா?
சரி, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா. நீங்க யாரு சொன்னாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா. நம்ம குடும்பத்தை விட்டுருங்கப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா, பண்ணிக்கிறேன்ப்பா.
துரை, புள்ள சொல்லிடுச்சியா.
யாருக்கு என்னன்னாலும் கவலை இல்லையா? அதுக்கு நம்ம எதுக்கு உசுரோடு இருக்கணும்?
அப்பா வேண்டாம்ப்பா.
அவ சந்தோஷமா இருக்கட்டும்.